ஒரு அழகான கிராமத்துல சரோஜாங்கிறவங்க மோமோஸ் கடை வச்சிருந்தாங்க. அதுக்கு பக்கத்திலேயே போட்டியா இன்னொருத்தவரும் மோமோஸ் கடை வச்சிருந்தாரு. எப்பவுமே அந்த சரோஜா ஆண்டியை பார்த்து ரொம்ப பொறாமப்படுவாரு. அவங்க கடைக்கு தான் கூட்டம் அள்ளும்.
சரோஜாக்கா, உங்க மோமோஸை திங்க தான் வேக வேகமா வந்தேன். இங்க ஒரு 10 நிமிஷத்துலயே மோமோஸ் தீந்து போயிருது. அதுதான் இன்னைக்கு போட்டியா மொத ஆளா நானே வந்துட்டேன்க்கா.
நீங்க கவலையே படாதீங்க. இன்னைக்கு எல்லாத்துக்குமே நிறைய செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு விருப்பமோ அவ்வளவுதான் வாங்கி சாப்பிடுங்க. தீர தீர வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. இந்த சரோஜா ஆண்டி உங்களை எல்லாம் ஏமாத்திடுவேனா என்ன? நிறைய வாங்கி சாப்பிடுங்க என்ன?
அங்க தீந்தா என்ன, இங்க வந்து மோமோஸ் வாங்கி சாப்பிடுங்க. இங்க நான் அவங்கள விட சுவையான மோமோஸ் வச்சிருக்கேன், வாங்கப்பா. தம்பி, நீ சரோஜாவை சும்மா நினைச்சியா? அவ போடுற மோமோஸ்க்கு உன்னால ஈடு கொடுக்கவே முடியாது. அப்படி ஒரு சுவையில அந்த மோமோஸ் போடுவா தெரியுமா? நீ எல்லாம் இப்ப வந்தவன், நீ எல்லாம் பேசாதப்பா.
ஐயா, என்னை பத்தி பெருமையா பேசுனதெல்லாம் போதும், வாங்க மோமோஸ் கொடுக்குறேன். உங்க நேரத்தை எதுக்கு அவன்கிட்ட வீணடிக்கிறீங்க? நீங்க வந்ததே திருப்தியா சாப்பிடணுன்றதுக்காக அவன்கிட்ட வாக்குவாதம் பண்ணுனா நீங்க திருப்தியா சாப்பிட முடியுமா? நீங்க வாங்க. அவ கடையில எல்லாருமே மோமோஸ் வாங்கி சாப்பிடுவாங்க. அதை பார்த்து அவனுக்கு ரொம்ப பொறாமையா இருக்கும்.
இவ கடையை எப்படியாச்சும் கெடுத்துடணும். இந்த கஸ்டமர்லாம் போகட்டும், அதுக்கப்புறம் இவளை மிரட்டி இங்க கடை போட விடாம பண்ணிடுவோம். அதுதான் நல்ல வழி. இவ இங்க இருந்தா நம்ம கடை வெறும் நஷ்டத்துல போக வேண்டியதுதான்.
கடை முடிஞ்சதுமே அந்த சரோஜா ஆண்டியை போய் மிரட்டுனான்.
இங்க பாரு, நீ இனிமேல் இங்க கடை வைக்க கூடாது. நீ கடை வைக்கிறனால எனக்கு லாஸ் ஆகுது, புரியுதா?
இங்க பாருங்க, நான் இங்க ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 10 வருஷமா இங்க கடை வச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்துட்டு நீங்க என் கடையை எடுக்க சொல்றீங்க. நீங்க இப்படி சொன்னீங்க நான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஒழுங்கு மரியாதையா என்கிட்ட இருந்துக்கங்க, ஜாக்கிரதை. அம்மா விடுங்கம்மா, அவங்கள்ட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. வாங்க வீட்டுக்கு போலாம்.
எப்படிதான் இவ இந்த மோமோஸை செய்யறான்னு தெரியலையே. இன்னைக்கு இவ வித்தைய நம்ம வீட்டுல போய் எட்டி பார்த்து தெரிஞ்சுக்குவோம். அப்ப தெரிஞ்சிரும்ல இவ அதுல சீக்கிரட்டா என்ன போடுறான்னு.
அவனும் நைட்டோட நைட்டா அவங்க போய் என்ன பண்றாங்கன்னு பார்க்க போனான். அம்மா, நீங்க கேட்ட மைதா மாவை நான் எடுத்து வச்சுட்டேன், மோமோ செய்ய ஆரம்பிங்கம்மா. ஆனா அவன் ஜன்னல் வழியா எட்டி பார்த்துட்டு இருந்ததை அந்த சரோஜா ஆண்டி பார்த்துட்டாங்க. நம்ம சீக்ரெட்டா ஒன்று போடுவோம்ல, அதை போய் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வா, அதுதான் இதுக்கு சுவை கொடுக்கறதே. அவங்க அம்மா கண்ணசைச்சு சொன்னதை அவ கவனிச்சிட்டா. ஓ, அதை சொல்றீங்களாம்மா? இருங்கம்மா, நான் போய் அந்த சீக்ரெட்டை எடுத்துட்டு வரேன். யாரும் பார்க்கல இல்லம்மா.
கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்க கடை நல்லா வளர்ந்துரும், நம்ம கடை அப்புறம் சோகமா போயிரும். கொஞ்சம் பொறுங்கம்மா, நான் போய் பத்திரமா அதை எடுத்து கொண்டு வரேன்.
அட, இன்னும் கொஞ்ச நேரத்துல அது என்னன்னு நம்ம பார்த்துருவோம். இன்னைக்கு போய் அதே மாதிரி மோமோஸ் செஞ்சு அசத்திர வேண்டியதுதான். நாளைக்கு நம்ம கடை தான் ஓடும் பாரு. போய் பார்ப்போம் என்னன்னு.
அம்மா இந்தாங்கம்மா நம்ம சீக்ரெட் மிளகாப்பொடி. இது அந்த மோமோஸ்ல போடுறதுனால தானே அது ரொம்ப சுவையா இருக்கு. ஆமாப்பா, நம்ம 2 வாளி மிளகாத்தூளை இந்த மைதா மாவுல கொட்டுறதுனால தான் இது நல்லா சுவை கொடுக்குது. இதுதான் நம்ம சீக்ரெட்டும் கூட. இன்னும் பத்தலைன்னா எடுத்து கொட்டு, அப்பதான் மோமோஸ் ரொம்ப சுவையா வரும் பாரு. இவங்க எல்லாம் பண்றத அவன் நல்லா உத்து பார்த்துட்டு இருந்தான். அவனும் போய் வீட்டுல பண்ணணும்னு நினைச்சான்.
அட அட அட, இதுதான் உன்னோட சீக்ரெட்டா? நான் கூட என்னமோன்னு நினைச்சிட்டேன். இந்த மிளகாத்தூளை 2 வாளி கொட்டினா போதும், நம்மளோட மோமோஸும் சுவையா இருக்கும் போல.
அடுத்த நாள் அதே மாதிரி மோமோஸ் பண்ணி அவன் அந்த கடைக்கு எடுத்துட்டு போனான்.
வாங்க வாங்க, சுவையான மோமோஸ் நான் கொடுக்குறேன். ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம். வாங்க வாங்க, என் கடையில் மோமோஸ் வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப அருமையான மோமோஸ் இன்னைக்கு செம்ம ருசியில செஞ்சு கொண்டு வந்திருக்கிறேன்.
அப்படியாங்கண்ணே, உங்க கடையில மோமோஸ் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. அது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீனா, எனக்கு கொடுங்க.
தூ தூ.
சி, இது பேர் தான் உங்க ஊர்ல மோமோஸா? இது மோமோஸ் கிடையாது, மிளகா பொடியை உருட்டி வச்சிருக்கிறீங்க.
இவன் காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான் போல. மோமோஸ்ல அவ்வளோ மிளகா பொடியை தூவி போட்டு கொண்டு வந்திருக்கிறான். நம்ம சரோஜா கடை விட்டுட்டு வந்தது ரொம்ப தப்பா போச்சு. இவனை ஊரை விட்டு அடிச்சு துரத்தணும். காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவியான். நாளைக்கு இதுலயே விஷத்தை போட்டு கொண்டு வந்து ஆளுகளை கொல்ல மாட்டான்னு என்ன நிச்சயம்?
அவன் கடை அதுலேருந்து ரொம்ப தரிசா போச்சு. அந்த சரோஜா ஆண்டி கடை ரொம்ப நல்லா ஓட ஆரம்பிச்சது. இதுக்கு தான் யாரையும் பார்த்து பொறாமப்படக்கூடாதுங்கிறது.